ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் நேற்று நைட்டு காரில் கம்பியோடு அலையுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீடர் ஒருத்தர் முருகன் சொல்லிட்டு அவர் இருக்கிற வேறு ஏரியா வேறங்க. ஆனால் இப்போ இந்த இந்த dog இருக்கிற ஏரியா வேறு. அவருக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து நமக்கு போய் அங்கே நான் போய் வீடியோ எடுத்து அனுப்புங்க, எப்படி பார்க்குறது அப்படின்னு சொன்னேன். அவரும் போய் நைட்டுன்னு கூட பார்க்காம எனக்கு ஒரு 8:30 மணிக்கு வீடியோ எடுத்து எனக்கு தகவல் அனுப்புனாருங்க. அந்த வீடியோவை நான் டாக்டர் அம்மாட்ட காமிச்சு கேட்டேங்க. நம்ம கிரியா ஹாஸ்பிட்டலில் தான் எக்ஸ்ரே ஸ்கேன் வசதியெலாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க வந்து எடுத்துகிட்டு வாப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் போனோங்க. காலையில் நேரமாகவே போயிட்டேன். போய் 2 மணி நேரம் மேலே போராடினோங்க. அவனை பிடிக்க முடியல, ஓடிக்கிட்டே இருந்தான். அது வந்து ஒரு காட்டு பகுதி, அதனால் கொஞ்சம் பிடிக்கிறதுல ரொம்ப சிரமம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விட்டுட்டோம். அவனே வந்து ஒரு பில்டிங் கட்டிகிட்டு இருந்தாங்க, அதுக்குள்ளே வந்து படுத்துட்டான். அப்புறம் போய் எப்படியோ அவனை ஒரு வழியாக லாக் போட்டு பிடிச்சிட்டோங்க. கொஞ்சம் சிரமந்தான், ஆனால் பிடிச்சிட்டோம். பிடிச்சி நம்ம நல்லபடியாக அவனை காரில் ஏற்றிட்டு நம்ம முருகன் அண்ணனுக்கிட்டையும் இந்த கலா சிஸ்டர் அவங்க கூட ஒரு சிஸ்டர் வந்திருந்தாங்க. அவங்களும் 2 பேரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணதுனால ஈஸியாக நம்ம பிடிக்க கொஞ்சம் வசதியாயிருச்சுங்க. இந்த மாதிரி எல்லாருமே கடந்து போகாமல் நம்ம பிடிக்க வர்றப்ப நம்ம கூட இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வந்து ஒரு பெண் பிள்ளை தாங்க. இவளுக்கு பேர் வந்து தில்லாலங்கடின்னு வச்சுருக்கேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களை பண்ணிட்டா டார்ச்சரு. எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சிட்டோங்க. நான் காப்பாற்ற வந்துட்டேன் அப்படிங்கிறத அவள் காரில் ஏற்றுனதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் என் கூட ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தா. நல்லபடியாக கொண்டு வந்து அவளை நம்ம கிரியா ஹாஸ்பிட்டலில் இறக்கிட்டோங்க. இறக்குனப்ப மேமும் நல்ல வேளை இருந்தாங்க. லஞ்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணதுனால வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. போய் ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம இறக்கி அவனை நல்லபடியாக ஆஸ்பத்திரியில் பார்த்தோங்க. ஃபஸ்ட்டு மேம் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்னோடய சர்வீஸ்லேயே நான் இந்த மாதிரி ஒரு கேஸை நான் பார்த்ததே இல்லைங்க. கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இருக்காதா அவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இவன் காரில் போகும்போது பார்த்திங்கன்னா வாமிட் பண்ணிட்டான், யூரின் மோஷன் எல்லாமே வழக்கம் போல் எல்லோரும் பண்ணுறதான் பயத்தில் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் இவனை பசங்க எடுத்துகிட்டு போய் நம்ம உள்ளே எல்லாம் செக் பண்ணோம். ஒரு ஸ்கேன் எக்ஸ்ரே பார்த்துடலான்னு சொன்னாங்க. அந்த கம்பியை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணாங்க. அந்த கம்பி பாருங்கள், எவ்வளோ பெரிய கம்பியை அறுத்து, நல்ல வேளைங்க இந்த கட்டுன இடத்துல வந்து எலும்பில் வந்து எந்த அடி இல்லை, சதை தான் உள்ளே போயிருக்கு. அது வந்து வீக்கம், பயங்கர வீக்கமாக இருக்கிறதுனால மாவு கட்டு போட்டு சரி பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. பட் இவனை வந்து 2 விஷயம் விதமாக சொல்லியிருந்தாங்க. ஒன்று காலை எடுக்கிற மாதிரி வரலாம், இன்னொன்று வந்து ரெக்கவர் ஆகலாம். 2 விஷயம் சொல்லியிருந்தாங்க. பட் காலை எடுக்கிற சூழ்நிலை இல்லைங்க. இவன் இன்னும் 2 நாள் விட்டுருந்தோம்னா கண்டிப்பாக காலை எடுத்துருக்கணும். அந்தளவுக்கு எலும்பில் வந்து பாதிப்பு அடைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த விரலுக்கு மேலே முட்டிக்கால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து எலும்பு வந்து விலகி இருக்குதுங்க. அது வந்து நம்ம எக்ஸ்ரேவில் தான் தெரிஞ்சுது. அந்த எலும்புக்கு வந்து கண்டிப்பாக மாவு கட்டு தான் போடணும்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்லங்க மேம் போடுங்க, மக்கள் இருக்காங்க, என்னை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க அப்படின்ட்டு. இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் 5 பிள்ளைங்க இருக்காங்க. இந்த கம்பி தான் பாருங்கள், இந்த கம்பியை தான் போட்டு கட்டி இருந்திருக்காங்க. இந்த கம்பியை வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து பிடிச்சி அதை ரிமூவ் பண்ணியாச்சுங்க. அந்த வீடியோ வேண்டான்னு நாங்கள் போடலை.
அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் மனுஷங்களா இல்லை என்னான்னு எனக்கே புரியலைங்க. என்னான்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. வர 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 ஒவ்வொரு கேஸும் அட்டன் பண்ணுறப்பெல்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இந்த அளவுக்கு கூட மனிதர்கள் இருக்காங்களா அப்படின்னு. நாமெல்லாம் காப்பாற்றுறதுக்கு எந்த அளவுக்கு போராடுறோம். ஆனால் இவங்கெல்லாம் வந்து அதை சாகடிக்கிறதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாங்க. பட் நாம தாங்க ஜெயிப்போம் கண்டிப்பாக அப்படின்னு நினச்சி மனசை தேத்திக்கிட்டுங்க அவனுக்கு எக்ஸ்ரே பார்த்தேங்க. எக்ஸ்ரேல வந்து அதாங்க அந்த அந்த பாதத்துக்கு மேலே எலும்பு வந்து இப்படி சைடாக கிராச் ஆகிருக்குங்க. அந்த எலும்பை பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால் வந்து மாவு கட்டு போட்டு சரி பண்ணிடலாமா, பட் கால் எடுக்கிற சூழ்நிலை இல்லை, இவனை நான் ரெடி பண்ணி தரேன் ஷியோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் மக்கள் ஒவ்வொருத்தரும் உதவி பண்ணுனா மட்டும்தான் அடுத்த டாக்கு போய் நான் ரெஸ்கியூ பண்ணுவேன். ஏன்னா எனக்கு இதோட 6 டாக்கு நான் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. பில்லு எதுக்குமே நான் கட்டலை. என் சூழ்நிலையை நான் பல தடவை மக்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் மக்கள் ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். நான் டிரான்ஸ்போர்ட்டை எதிர்பார்க்கிறதே இல்லை. டிரான்ஸ்போர்ட்டு நான் நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் நான் எப்படியும் எங்கள் கார் இருக்கிறதுனால நான் எடுத்துக்கிட்டு நான் ஓடி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பட் ஹாஸ்பிட்டலுங்கிறப்போ அவங்க முகம் சுளிக்கிற அளவுக்கு நாம் நடந்துக்கக்கூடாது. டாக்டர் எவ்வளவு தான் பார்ப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட 5 குட்டிகள் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அதாவது கிரியா ஹாஸ்பிட்டலில் மட்டும் எத்தனை பேர் இருக்காங்க, விட்மெட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்றது உங்களுக்கு நான் வீடியோ பதிவிடுறேன். அது இல்லாமல் இன்னும் 2 ரெஸ்கியூ இருக்குது. நான் போகிறதுக்கு யோசிச்சு ரொம்ப எனக்கு யோசனையாக இருக்குது. ஏன்னா எனக்கு நிறைய கால் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு வர்ற கால் எல்லாமே நான் அட்டன் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பட் ஒரு அளவுக்கு மேலே ஆஸ்பத்திரியிலையும் முகம் சுளிக்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கக்கூடாது இல்லைங்களா? இவனுக்கு இந்த வீக்கம் வத்துற வரைக்கும் 3 நாள் கட்டு போட்டு மருந்து போட்டிருக்காங்கங்க. 3 நாள் கழித்து கண்டிப்பாக இவனுக்கு மாவு கட்டு போட்டு இவனை 20 நாளில் ரெடி பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. Thank you doctor அம்மா, முருகண்ணா, கடவுளுக்கும்.